இயேசு கிறிஸ்துவில் அன்புமிக்க எனதருமை சகோதர சகோதரிகளே, மீண்டும் ஒரு நாள் ஆசீர்வாதத்தின் நாள். இன்றைய நாளிலே ஆண்டவரிடம் இந்த நாளை ஒப்படைத்து ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இதோ இந்த அதிகாலை வேளையிலே ஆண்டவர் இயேசுவின் வசனத்தை திறந்து படிக்கின்ற மக்களை ஆசீர்வதியும். ஆண்டவரே, இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் இந்த மக்களுக்கு கிடைக்கட்டும். ஆண்டவரே, முழந்தாள் படியிட்டு இறைவார்த்தையை படிக்கின்ற போது உம்முடைய அருளும் ஆற்றலும் அவர்களுக்கு கிடைக்கட்டும். இந்த இறைவார்த்தையின் வல்லமை இந்த குடும்பத்தை சூழ்ந்து பாதுகாத்து வழிநடத்தட்டும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை தொடக்க நூல் 22ஆம் அதிகாரம் 7வது இறைவார்த்தை. ஈசாக்கு தன் தந்தையாகிய ஆபிரகாமை நோக்கி, அப்பா என, அவரும் என்ன மகனே என்று கேட்டார். அதற்கு அவன், இதோ நெருப்பும் விறகு கட்டைகளும் இருக்கின்றன, எரிபலிக்கான ஆட்டுக்குட்டி எங்கே என்று வினவினான். இந்த இறை வார்த்தையில் சொல்லப்படுகின்ற ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், ஈசாக்கு எதிர்பார்க்கின்றான். என்ன எதிர்பார்க்கின்றான் என்றால், பலிக்கு தேவையான ஆட்டுக்குட்டி வேண்டும். சுற்றுமுற்றும் தேடி பார்த்த நேரத்திலே இல்லை, கிடைக்கவில்லை. அன்புமிக்கவர்களே, நாமும் சில நேரங்களில் என்னிடம் இது இல்லையே என்று நாம் வெறுமைப்படுவது உண்டு, நாம் புலம்புவது உண்டு, வேதனைப்படுவது உண்டு. கடவுளே, யார் இதை எனக்கு கொடுப்பார்கள் என்று நாம் அங்கலாய்ப்பதும் உண்டு. இன்றைய பிரச்சனைகளுக்கு விடை தருகின்ற இறை வார்த்தை தான் இவை. தொடர்ந்து வாசித்தீர்கள் என்றால் 22:8, அதற்கு ஆபிரகாம், எரிபலிக்கான ஆட்டுக்குட்டியை பொறுத்தமட்டில் கடவுளே பார்த்து கொள்வார் மகனே என்றார். இருவரும் சேர்ந்து தொடர்ந்து நடந்தனர் என்று இறை வார்த்தை சொல்லுகின்றது. அன்புமிக்கவர்களே, ஆபிரகாமுக்கு கடவுளை தெரியும், கடவுளின் செயலை பற்றி தெரியும். கடவுள் வாக்கு மாறாதவர், வாக்கு தவறாதவர் என்பது ஆபிரகாமுக்கு தெரியும். ஏனென்றால் தான் வயதாகி கிழடான போதும் தள்ளாடி இருக்கின்ற நேரத்திலும் தனக்கு ஒரு ஆண்மகனை தந்தவர்தான் கடவுள். தன்னுடைய மனைவி சாராயினுடைய கருப்பை செத்து மாதவிடாய் நின்று போன நேரத்திலும் குழந்தை பாக்கியத்தை தந்தவர்தான் கடவுள். ஏனென்றால் கடவுள் வாக்கு மாறாதவர், விடை தருபவர் கடவுள்.
அன்புமிக்கவர்களே, தொடர்ந்து அதே நம்பிக்கையில், ஒரே நம்பிக்கையில் தகப்பனும் மகனும், அதாவது ஆபிரகாமும் ஈசாக்கும் தொடர்ந்து நடந்தனர் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. இந்த நாளிலே நாம் குடும்பமாக ஒரே எண்ணத்தோடு, ஒரே நோக்கத்தோடு இணைந்து இந்த நாளிலே அடியெடுத்து வைப்போமா? சேர்ந்து நடப்போமா? ஆண்டவர் நம்மை இன்று ஆசீர்வதிக்கின்றார். நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். இந்த இறைவார்த்தையின் ஆற்றல், சக்தி, அபிஷேகம், கடவுளே பார்த்து கொள்வார் என்ற ஒரு விசுவாச நம்பிக்கை நம்மில் துளிர்விடட்டும். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.